TNPSC பொதுதமிழ் ஏழாம் வகுப்பு இயல் இரண்டு மொத்தம் எழுபத்தி நான்கு வினாக்கள். இயல் இரண்டு தலைப்புகள்: காடு, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், விலங்குகள் உலகம், இந்திய வனமகன், நால்வகை குறுக்கங்கள், திருக்குறள். தலைப்பு ஒன்று மொத்தம் பதினாறு வினாக்கள். ஒன்று. பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சுரதா. இரண்டு. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சுரதா. மூன்று. பொருத்துக. ஏ ஈன்று, ஆன்சர் பெற்று. பி கொம்பு, ஆன்சர் கிளை. சி அதிமதுரம், ஆன்சர் மிகுந்த சுவை. டி களித்திட, ஆன்சர் மகிழ்ந்திட. நான்கு. ராசகோபாலன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? ஆன்சர் சுரதா. ஐந்து. ராசகோபாலன் யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டார்? ஆன்சர் பாரதிதாசன். ஆறு. உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சுரதா. ஏழு. அமுதும் தேனும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சுரதா. எட்டு. தேன்மழை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சுரதா. ஒன்பது. துறைமுகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சுரதா. பத்து. கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதால் இனிய சந்தத்தில் பாடப்படும் பாவகை எது? ஆன்சர் கிளி கண்ணி. பதினொன்று. காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் எவை? ஆன்சர் கா, கால், கான், கானகம், அடவி. பனிரெண்டு. காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் எவை? ஆன்சர் அனைத்தும் சரி. பதிமூன்று. நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். பதினான்கு. வாழைக்கன்றை. ஆன்சர் ஈன்றது. பதினைந்து. காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் காடு கூட்டல் எல்லாம். பதினாறு. கிழங்கு கூட்டல் எடுக்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் கிழங்கெடுக்கும். தலைப்பு இரண்டு அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். மொத்தம் பத்து வினாக்கள். ஒன்று. ஊரின் வடகோடியில் அந்த மரம் ஐந்து வயதில் பார்த்தபோதும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ராஜ மார்த்தாண்டம். இரண்டு. கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் ராஜமார்த்தாண்டன். மூன்று. ராஜமார்த்தாண்டனின் டேஷ் நூல் தமிழ் வளர்ச்சி துறையின் பரிசை பெற்றது. ஆன்சர் ராஜமார்த்தாண்டன் கவிதைகள். நான்கு. கொப்புகள் விளக்கி கொத்து கொத்தாய் என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் கலாப்ரியா. ஐந்து. குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் கலாப்ரியா. ஆறு. நாவல் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது? ஆன்சர் கோலிக்குண்டு. ஏழு. சுட்ட பழங்கள் என கூறப்படுபவை? ஆன்சர் சுடப்பட்ட பழங்கள். எட்டு. பெயரறியா என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் பெயர் கூட்டல் அறியா. ஒன்பது. மனமில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் மனம் கூட்டல் இல்லை. பத்து. நேற்று கூட்டல் இரவு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் நேற்றிரவு. தலைப்பு மூன்று விலங்குகள் உலகம். மொத்தம் பதினேழு வினாக்கள். ஒன்று. தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் எது? ஆன்சர் முண்டந்துறை. இரண்டு. முண்டந்துறை காப்பகம் டேஷ் பரப்பளவில் கொண்டது. ஆன்சர் எண்ணூற்றி தொண்ணூத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர். மூன்று. உலகில் எத்தனை வகையான யானைகள் உள்ளன? ஆன்சர் இரண்டு. நான்கு. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் ஒன்று. இரண்டு. ஆசிய யானைகளில் பெண் யானைக்கு தந்தம் இல்லை. மூன்று. ஆப்பிரிக்க யானைகளில் ஆண் மற்றும் பெண் யானை இரண்டுக்குமே தந்தம் ஒன்று.
யானை கூட்டத்திற்கு பெண் யானைதான் தலைமை தாங்கும். ஆன்சர் அனைத்தும் சரி. ஐந்து ஒரு யானை நாள் ஒன்றுக்கு டேஷ் அளவு உணவு உட்கொள்ளும். ஆன்சர் இருநூற்றி ஐம்பது கிலோ. ஆறு ஒரு யானை நாள் ஒன்றுக்கு டேஷ் அளவு தண்ணீர் குடிக்கும். ஆன்சர் அறுபத்தி ஐந்து லிட்டர். ஏழு மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு எது? ஆன்சர் யானை. எட்டு தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது? ஆன்சர் மேட்டுப்பாளையம். ஒன்பது கருவுற்ற புலியானது டேஷ் நாளில் குட்டியை ஈனும். ஆன்சர் தொண்ணூறு. பத்து டேஷ் விலங்கு ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடாக கருதப்படுகிறது. ஆன்சர் புலி. பதினொன்று கிர் சரணாலயம் எம் மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் குஜராத். பனிரெண்டு இந்தியாவில் காணப்படும் மான் வகைகள் எவை? ஆன்சர் மேற்கண்ட அனைத்தும் சரி. பதிமூன்று ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகள் வேறுபடுத்துவது? ஆன்சர் தந்தம். பதினான்கு தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம்? ஆன்சர் முண்டந்துறை. பதினைந்து காட்டாறு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் காடு குட்டல் ஆறு. பதினாறு அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் அனைத்து குட்டல் உண்ணி. பதினேழு நேரம் குட்டல் ஆகி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் நேரமாகி. தலைப்பு நான்கு இந்திய வனமகன். மொத்தம் நான்கு வினாக்கள். ஒன்று இந்தியாவின் வனமகன் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஜாதவ் பயேங். இரண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதவுக்கு இந்திய வனமகன் என்னும் பட்டத்தை வழங்கிய ஆண்டு? ஆன்சர் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு. மூன்று ஜாதவுக்கு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கிய ஆண்டு? ஆன்சர் இரண்டாயிரத்தி பதினைந்து. நான்கு ஜாதவுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் கவுகாத்தி பல்கலைக்கழகம். தலைப்பு ஐந்து நால்வகை குறுக்கங்கள். மொத்தம் ஒன்பது வினாக்கள். ஒன்று ஐகார குறுக்கம் சொல்லில் எந்தெந்த இடங்களில் வரும்? ஆன்சர் அனைத்தும் சரி. இரண்டு ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது டேஷ் மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஆன்சர் ஒன்றரை மாத்திரை. மூன்று ஐகாரம் சொல்லில் இடையிலும் இறுதியிலும் வரும்போது டேஷ் மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஆன்சர் ஒரு மாத்திரை. நான்கு ஔகார குறுக்கம் சொல்லில் எந்தெந்த இடங்களில் வரும்? ஆன்சர் இறுதி. ஐந்து ஔகார குறுக்கம் சொல்லில் முதலில் வரும்போது டேஷ் மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஆன்சர் ஒன்றரை மாத்திரை. ஆறு ஆயுத குறுக்கம் சொல்லில் எந்தெந்த இடங்களில் வரும்? ஆன்சர் இடை. ஏழு வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு? ஆன்சர் ஒன்று. எட்டு மகர குறுக்கம் இடம்பெறாத சொல்? ஆன்சர் பணம் கிடைத்தது. ஒன்பது சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது? ஆன்சர் ஔகார குறுக்கம். தலைப்பு ஆறு திருக்குறள். மொத்தம் பதினெட்டு வினாக்கள். ஒன்று அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி துருக தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்? ஆன்சர் ஔவையார். இரண்டு மனித சமுதாயத்தை ஆழ்ந்து நோக்கி அஃது எவ்வாறு வாழ வேண்டும் என்று நன்கு சிந்தித்து எழுதப்பட்ட நூல் எது? ஆன்சர் திருக்குறள். மூன்று திருவள்ளுவர் டேஷ் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்று கூறுவர். ஆன்சர் இரண்டாயிரம். நான்கு முதற் பாவலர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். ஐந்து பொய்யில் புலவர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். ஆறு சென்னா போதர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். ஏழு தமிழ் நூல்களில் திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் எது? ஆன்சர் திருக்குறள். எட்டு அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று பகுப்புகளை கொண்ட நூல் எது? ஆன்சர் திருக்குறள். ஒன்பது திருக்குறளின் அறத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? ஆன்சர் முப்பத்தெட்டு. பத்து திருக்குறளின் பொருட்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? ஆன்சர் எழுபது. பதினொன்று திருக்குறளின் இன்பத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? ஆன்சர் இருபத்தைந்து. பனிரெண்டு திருக்குறளில் உள்ள மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை? ஆன்சர் நூற்றி முப்பத்தி மூன்று. பதிமூன்று திருக்குறளில் உள்ள குறட்பாக்களின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது. பதினான்கு முப்பால் என்று அழைக்கப்படும் நூல் எது?
ஆன்சர் திருக்குறள். பதினைந்து. தெய்வ நூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் திருக்குறள். பதினாறு. பொய்யாமொழி என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் திருக்குறள். பதினேழு. வாய்மை எனப்படுவது? ஆன்சர் தீங்கு தராத சொற்களை பேசுதல். பதினெட்டு. டேஷ் செல்வம் சான்றோரால் ஆராயப்படும். ஆன்சர் பொறாமை உள்ளவன்.